First Junction நேயர்களுக்கு பிரபல நகைச்சுவை நடிகர் ரோபோ சங்கர் அவர்கள் காலமானாருங்கிற ஒரு கவலையான செய்தி இன்றைக்கி நாடு முழுக்க அவருடைய ரசிகர்கள், குடும்பத்தார்கள், திரையுலகத்தில் எல்லாருக்கும் இருக்குது. அவருக்கு நம்ம ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுட்டு, ரோபோ சங்கரால் நிறையா படிப்பினைகள் கிடைச்சிருக்கு. ரோபோ சங்கர்கிட்ட உள்ள சில முக்கியமான பழக்க வழக்கங்களை அறிவித்து அவர் தெரிவித்த கருத்து, அது மூலியமாக நமக்கு கிடைக்கக்கூடிய பாடம்னு சொல்லி நிறையா இருக்குது. இந்த செய்தியை எந்த யூடியூப்போ எந்த சேனலோ எந்த தொலைக்காட்சியுமே சொல்லாத புது வித்தியாசமான தகவல்களை இப்போ நம்ம சொல்ல போகிறோம். இது ரோபோ சங்கர் அவர்களுக்கு ஒரு அவர்களுடைய சிறப்புகளை சொல்லக்கூடியதாகவும் இருக்கும். அது மூலியம் இதை கேட்கக்கூடியவங்களுக்கு மிகப்பெரிய பாடம் கிடைக்கக்கூடிய ஒரு பதிவாக தான் இது இருக்கும். அதனால் இதை நீங்கள் தயவுசெய்து கவனமாக கேளுங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போவோம். மிக சிறந்த நடிகராக இருந்த ரோபோ சங்கர் ஆரம்பத்தில் அந்த சின்ன சின்ன நிகழ்ச்சிகளில் சிரிப்பு நிகழ்ச்சிகளில் சின்ன திரையில் தான் தலையை காமிச்சிக்கிட்டு இருந்தார். அப்படி காட்டின அவருடைய திறமை பலரையும் கவர்ந்துச்சு. அதனால தான் அவர் அதுலேருந்து முதல்ல என்ன பண்ணுறாரு, வெள்ளித்திரைக்கு போகிறாரு. இதெல்லாம் நம்ம அறிஞ்ச விஷயம். அப்படி வெள்ளித்திரைக்கு போன அவர் முத முத தீபாவளிங்கிற ஒரு படத்தில் தான் அறிமுகமானாருங்கிற செய்தியும் நமக்கெல்லாம் தெரியும். மிக சூப்பரான ஒரு நடிகர் ஆகிட்டார், நகைச்சுவை நடிகர் ஆகிட்டார். அவருடைய பாடி லாங்குவேஜே ரொம்ப டிஃப்ரென்ஸு. அவர் இப்போ நடிகர் மட்டும் இல்லை, அவருடைய மனைவியும் சின்னத்திரை நடிகராக இருந்தாங்க, பிரியங்காங்கிறவங்க. அவருடைய மகள் இந்திராஜா கூட பிகில் படத்தில் விஜய் அவர்களோட நடிச்சிருக்காங்க. இப்படியெல்லாம் பண்ண இவர் ஏன் இப்படி 46 வயசில் இந்த உலகத்தை விட்டு பிரிஞ்சார் அப்படிங்கிறப்ப அவர்கிட்ட பல நல்ல விஷயங்களும் இருந்திருக்கு, சில தேவையில்லாத விஷயங்களும் இருந்திருக்குது. அவர் சொன்ன ஒரு செய்தியை ஒரு பிஹைண்ட் வுட்ஸுங்கிற ஒரு தனியார் யூடியூப் சேனல் ஒளிபரப்புனதில் ஒரு 20-30 செகண்ட் செய்தியை கேட்டுட்டு நம்ம வீடியோக்குள்ளே போனால் நல்லாயிருக்கும். மறுபடியும் சொல்கிறேன், யாரும் சொல்லாத சில செய்திகளை இதுக்கு பின்னாடி நம்ம சொல்லுவோம். முதல் இந்த பிஹைண்ட் வுட்ஸ் அவர் கொடுத்த பேட்டியை நம்ம பார்ப்போம்.
நான் அடிக்காத சரக்கே கிடையாது, நான் பார்க்காத பாட்டிலே கிடையாது. அதாவது 60 ரூபால இருந்து ஒரு 60,000 ரூபா பாட்டில் வரையும் பார்த்துட்டேன். எல்லாத்துலயுமே தி எக்ஸ்ட்ரீமை வந்து நான் அப்பவே என்ஜாய் பண்ணிட்டேன். தொலைக்காட்சிக்கு வந்த ஷார்ட் பீரியட்லே உலகத்திலே இந்த ஃபிளைட் தான் கிடையாது. ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஃபிளைட்ல இருந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல உட்கார்றதுல இருந்து, அது ட்ரெயினா இருக்கட்டும், லெக்ஸுரி காரா இருக்கட்டும், பாட்டிலா இருக்கட்டும், எல்லாத்துலயுமே எல்லாத்தையும் எக்ஸ்ட்ரீமா பார்த்துட்டேன். ஸோ எல்லாத்தையும் வந்து அப்படி போட்டு உடைச்சதுனால அதை பார்க்கும்போது I am very
இப்போ இவர் வந்து ஒரு பெரிய செய்தியை சொல்கிறாரு. என் வாழ்க்கையில் வந்து 60 ரூபா சரக்குல இருந்து ஒரு பாட்டில் 60,000 ரூபா பாட்டில் வரைக்கும் பார்த்துட்டேன். எல்லா வகையிலையும் நான் வந்து சாதாரண நிலையிலேருந்து எக்ஸ்ட்ரீம் வரைக்கும் போயிட்டேன் அப்படிங்கிறாரு. சொல்லிட்டு அவரே சொல்கிறாரு, ச்சே இதெல்லாம் எவ்வளோ மோசமானதுன்னு அதை தூக்கி போட உடைச்சிட்டேன் அப்படிங்கிறாரு. இப்போ அவர் சொன்னதுலேருந்து நம்ம எடுத்துக்க வேண்டிய ஒரு பெரிய கருத்தும் பாடமும் என்னவா இருக்குன்னா, 60 ரூபா சரக்கை தொட்டதே முதல் தவறு தான். 60 ரூபாயை தொட்டால் 60,000 வரைக்கும் டேஸ்ட்டு பார்ப்போங்கிற ஒரு சூழ்நிலை வந்துடும். அந்த வருமானத்துக்கு தகுந்த மாதிரி அதை உயர்த்தி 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 அனுபவிக்க ஆரம்பிக்கிறப்ப அந்த நிமிஷம் ஏதோ ஒரு புத்துணர்ச்சி மாதிரியோ அல்லது ஒரு மது மயக்கம் இருக்குமே ஒழிய நிச்சயமாக அது வந்து உடலுக்கு நல்லது இல்லை அப்படிங்கிறது தான் அவர் மூலியமாகவே இப்போ நம்மளுக்கு கருத்து தெரிய வருது. அந்த செய்திக்கு போகிறதுக்கு முன்னாடி ரோபோ சங்கருடைய சிறப்புகள் ரெண்டு ஒன்று சொல்லிட்டு நம்ம போனால் நல்லாயிருக்கும். சாதாரண ஒரு சின்ன திரை நடிகராக உள்ளே நுழைஞ்சவர் எப்படி இவ்வளோ பெரிய பெரிய நடிகராக வர முடிஞ்சுன்னா அவருடைய திறமை, அவருடைய பாடி லாங்குவேஜ், அவருடைய ஸ்டைல். அவர் வந்து முத முத என்ன பண்ணுறாரு, அந்த தீபாவளிங்கிற படத்தில் நடித்ததோடு மட்டும் இல்லாமல் பல படங்களில் அவர் நடிக்க ஆரம்பிச்சிருக்கிறாரு. அதில் புலி, விஸ்வாசம், மாரி, வேலைக்காரன் உள்ளிட்ட பல படங்கள் நடிச்சிருக்காரு. இதில் வேலைன்னு வந்துட்டால் வெள்ளைக்காரங்கிற ஒரு படத்தில் அவர் நடித்த அந்த ஒரு காட்சிகள் வந்து அவருக்கு ஏக லட்சக்கணக்கான ரசிகர்களை உருவாக்கிருச்சு. இப்படிப்பட்ட இவர் வந்து இயற்கையாகவே ரொம்ப நல்ல குணம் உள்ளவர்னு சொல்கிறாங்க. சிலர் திரைத்துறையில் உள்ளவங்க சிலரை வந்து நல்லவன்னு சிலர் சொல்லுவாங்க, சிலர் கெட்டவன்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த ரோபோ சங்கரை வந்து யாருமே கெட்டவன்னு சொல்லவே கிடையாது. எல்லாமே அவரை நல்லவர்னு சொல்கிறாங்க. இவருடைய நல்ல குணங்களை பாராட்டுறாங்க. ஒரு சின்ன நடித்தர நடிகராக இருந்துக்கிட்டு ஒரு பெரிய ஹீரோவை செய்யக்கூடிய வேலையெல்லாம் அவர் செஞ்சிருக்கிறாரு. அவரால் முடிஞ்ச உதவிகளை பலருக்கும் செஞ்சிருக்காரு. இன்னொரு பக்கம் அந்த ஸ்டுடியோவுக்கு வர்றாருன்னு வச்சுங்க, ஒரு சாப்பாடு வர்றப்ப இவருக்கு மட்டும் வராதான், கூடவே 5 பேர் 10 பேருக்கு சேர்த்து சாப்பாடு வருமா. இவர் சாப்பாடை உட்காந்துக்கிட்டு அந்த அவன் பக்கத்தில் இருக்கிற ஓரளவு அவங்க சாப்பிட வசதி இல்லாதவங்க, எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வர தவற விட்டவங்க, இல்லை நண்பர்கள், அவங்கள அழைச்சி என் கூட வாங்க சாப்பிடுவோன்னு உட்காந்து சாப்பிடுவாராம். இந்த பழக்கம் திரைப்படத்துறையில் யார்கிட்ட இருந்துச்சுன்னா புரட்சித் தலைவர் எம்ஜி ராமச்சந்திரன் அவர்கள்ட்ட இருந்துச்சு, விஜயகாந்த் அவர்கள்ட்ட இருந்துச்சு. இந்த விஜயகாந்த் வந்து இந்த உணவு பரிமாற விஷயத்தில் நம்பர் 1ன்னு சொல்லுவாங்க. அதே பழக்கம் இவர்கிட்ட இருந்ததுனால அந்த ஷூட்டிங் பிளேஸில் வந்து இவரை சின்ன விஜயகாந்துங்கிற அளவுக்கு பாராட்ட ஆரம்பிச்சிட்டாங்கன்னு சொன்னாங்க. அப்படிப்பட்ட இந்த ரோபோ சங்கர் வந்து எனக்கு என்ன தனக்கு தோணுதோ அதை அடுத்தவங்களுக்கு உதவி செஞ்சிருவார். இது அவற்றோட ஒரு சிறப்பாக இருந்திருக்கு. அப்படியெல்லாம் அடுத்தவங்களுக்கு நல்லது செஞ்ச ரோபோ சங்கர் வந்து உங்கள் உடம்புக்கு நீங்கள் நல்லது செஞ்சுக்கலையேங்க அப்படிங்கிற ஒரு வருத்தமான செய்தியும் இப்போ நம்ம சொல்லித்தான் ஆகணும். இப்போ அவரே என்ன சொல்கிறாரு, நான் 60 ரூபா பாட்டிலேருந்து 60,000 ரூபா பாட்டில் வச்சு நான் வந்து அனுபவிச்சிட்டேங்கிறப்ப ஏங்க அப்படி அனுபவிச்சிங்க அப்படிங்கிற கேள்வி தானே வரும். காரணம் வந்து அவர் அறியாமல் அவருடைய வசதி அதையெல்லாம் அனுபவிச்சு தூண்டிருக்கு. சரிங்க, இந்த மது வந்து நல்லதா கெட்டதா அப்படிங்கிற ஒரு சப்ஜெக்டுக்கு இப்போ நம்ம வந்துடணும். இது ரோபோ சங்கர் பயன்படுத்தினாரா, அவருக்கு மதுவால் வந்துச்சான்னா நம்ம சொல்ல வரல. ஒரு மனிதருடைய இறப்புக்கு பிறகு அவருடைய சிறப்புகளை மட்டும்தான் பேசணும். நம்ம முதல் சிறப்பாக பேசிட்டோம். நல்ல மனிதர், எல்லார்ட்டையும் அன்பாக பழகுவார், தன்னால் முடிஞ்ச உதவிகளை செய்வார், எல்லாருக்கும் உணவு கொடுத்து அவங்க சாப்பிட்றத பார்த்து மனம் மகிழ்வார், தன் குடும்பத்தை நல்லபடியாக பார்த்துக்கிட்டாரு. இதெல்லாம் அவர்கிட்ட உள்ள சிறப்பு. ஆனால் இந்த மதுனால தான் அவருக்கு தொல்லை ஏற்பட்டுச்சாங்கிறது நமக்கு தெரியாது. ஆனால் அவரே இப்படி சில பேட்டி கொடுத்ததுலேருந்து இள வயசு 46 வயசில் உயிரிழந்திருக்கார்ல, இப்படியும் இருக்குமோங்கிற ஒரு கற்பனையில் இவர் மூலம் ஒரு பாடத்தை நம்ம உங்களோட பகிர்ந்துக்கிட்டால் இதை பார்க்குறவங்களுக்கு அதை பயனாக இருக்குங்கிறதுக்காக நம்ம இந்த நிகழ்ச்சிக்கு வர்றோம். இப்போ இந்த மது ஒரு மனுஷன் சாப்பிட்றாங்கன்னா அந்த மது வந்து இந்த உடம்புக்கு தேவையான தேவையே இல்லாத ஒரு பொருள் தான் மது. காரணம் வந்து நம்ம உடம்புக்கு என்னென்ன தேவை? காற்று தேவை, சுவாசிக்கிறோம், இல்லாட்டி உயிர் வாழ முடியாது. நீர் தேவை, நீர் இருந்தால் தான் ரத்தம் சுரக்கும், உடலில் சர்க்குலேஷன் இருக்கும். காற்று தேவை, நீர் தேவை, உணவு தேவை. உணவு இருந்தால் தான் என்ன பண்ணோம், அது சத்துக்களை பிரித்து உடம்புகளுக்கு கொடுத்து நம்மளை ஆக்டிவாக இருக்க வைக்கும். இதுக்கெல்லாம் மீறி ஏதாவது கோளாறுகள் வந்தால் அந்த நோய்க்கு தகுந்த மாதிரி மருந்துகள் தேவை. இதுதான் மனுஷனுக்கு தேவை. ஆனால் இந்த மனிதனுக்கு தேவையே இல்லாத ஒரு பொருள், தெளிவான விஷயம் மது. அப்போ இந்த தேவையில்லாத ஒரு மதுவை ஏதோ ஒரு நப்பாசையால் ஒரு மனிதன் உள்ளே இறக்குறப்ப அதை வந்து என்ன பண்ணுமா, அந்த கல்லீரல் இருக்கு பார்த்தீங்களா, அந்த கல்லீரல் வந்து அதை அப்சர்வ் பண்ணாது. அப்போ அப்சர்வ் பண்ணாமல் இருக்கிறப்ப அது என்ன பண்ணும், தனக்கு தேவையில்லாத ஒரு பொருள் நம்மள்கிட்ட வந்து சேர்றதுனால சே இதை நம்ம வச்சுக்க கூடாது, இதை எப்படியாச்சும் வெளியே தள்ளணும்னு சொல்லி என்ன பண்ணுமா, கடுமையாக வேலை செய்ய ஆரம்பிச்சுங்கிறாங்க. நல்லா புரிஞ்சுங்க, மதுங்கிறது உடலுக்கு ஒரு துளி கூட தேவையில்லாதது. மது மெல்ல கொல்லும் விஷம். மதுவை எடுப்பது கல்லீரலுக்கு அதிகமான வேலையை கொடுக்குது. இதனால நச்சு பொருட்கள் உருவாகி கல்லீரல் செல்களை வந்து அப்படியே சேதப்படுத்துது. அதனால கல்லீரலில் வந்து கொழுப்பு படிஞ்சு அது வீங்கி ஆல்கஹாலிக் ஹெப்படைட்டிஸ்ங்கிறத ஒரு நோயை உருவாக்குது. இந்த ஹெப்படைட்டிஸ் வந்து 4 வகைன்னு சொல்றாங்க, அதை நல்லா புரிஞ்சுங்க. மஞ்சக்காமாலைம்பாங்க, அந்த காலத்துலலாம் மஞ்சக்காமாலை வந்தால் என்ன பண்ணுவாங்க, உடனே ஒரு நாட்டு வைத்தியத்தை கூட்டிகிட்டு போவாங்க. அவர் கசக்கிற மாதிரி ஒரு உருண்டையை கொடுத்து டபக்குன்னு முழுங்கும்பாரு. முழுங்கிட்டு ஒரு 2 நாள் 3 நாள் சாப்பிட்டோன்னா நல்லா போயிருப்பாங்க. இது சாதாரண மஞ்சக்காமாலைக்கு இந்த முறையெல்லாம் இப்போ ஜெயிக்காது. இப்போ மஞ்சக்காமாலை வர்றதுக்கு பல காரணங்கள் இருக்குது. அது எதனால் வந்துச்சு, எந்த வகையான மஞ்சக்காமாலைன்னு கண்டுபிடிச்சி அதுக்கு மருத்துவம் பார்க்கலன்னா நிச்சயமாக உயிருக்கு ஆபத்துங்கிறது தான் நம்ம இப்போ சொல்லக்கூடிய ஒரு செய்தியாக இருக்குது. இதுதான் உண்மை. அப்போ அது என்ன கல்லீரல் பிரச்சனை, 4 வகை பிரச்சனைங்கிறப்ப ஒன்று ஃபேட்டி லிவர்னு சொல்கிறாங்க, ஈரலில் கொழுப்பு படிகிறது. இப்போ நம்ம சொன்னோம்ல, தேவையில்லாத மது போன்ற வகைகளை எடுத்துக்கிறதுனால அந்த ஈரலை போல கொழுப்பு படிஞ்சு அதை செயலிழக்க வச்சு வீங்க வச்சு கெட்டு போயிடுறது. 2 லிவர் ஹெப்படைட்டிஸ், அதான் ஈரல் வீக்கம். 3 லிவர் சிரோசிஸ், ஈரல் சுருங்குறது. அந்த ஈரல் சுருங்கிட்டா என்ன ஆகும், அதோடைய ஃபங்க்ஷன் இல்லாமல் போயிடும். அடுத்து லிவர் ஃபெயிலியர், இது கடைசி கட்டம், ஈரல் ஃபெயிலியர். ஃபெயிலியர் ஆட்டா கதை முடியுதுன்னு அர்த்தம். அப்போ இந்த மதுவை தொடுறதுனால நிச்சயமா 1% கூட நன்மை அந்த உடம்புக்கு கிடையவே கிடையாது. அப்புறம் ஏப்பா இதை குடிச்சு தொலைக்கிறீங்க அப்படின்னா ஒன்றும் இல்லை, அறியாத்தனம். முத முத எடுக்கிறப்ப கூட அந்த வாயை கோணம் வச்சுக்கிட்டு மூக்கை இருந்துக்கிட்டு அதுக்கிட்டு அப்படியே அதே அருவருப்பாக குடிச்சிருவாரு. அடுத்தாப்புல அந்த அருவருப்பை தேடி போயிடுறாருங்கிறப்ப அறிவு இல்லாமல் அந்த அருவருப்பை தேடுறாருன்னு அர்த்தம். அதனால ஒரு உடம்புக்கு ஏதாச்சும் ஒரு துளி நன்மை இருக்கா? இல்லவே இல்லை. மதுவால நன்மை கிடையவே கிடையாது. அதனால மது குடிக்கிற எல்லாருக்குமே இந்த லிவர் பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரி, மது குடிக்காதவங்களுக்கு லிவர் பிரச்சனை வராதாங்கிற ஒரு கேள்வி உங்களுக்கு வருது. வரும். ஏன்னா லிவர் பிரச்சனை வந்தவங்க பூரா குடிகாரர்கள்னு முடிவெடுத்துடக்கூடாதுல்ல. சிலர் அதிகப்படியான எடை இருப்பாங்க, குண்டா இருப்பாங்க, அதை வந்து மெயின்டைன் பண்ண மாட்டாங்க, அதை சரி செய்யறதுக்கான முயற்சி பண்ண மாட்டாங்க. அவங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. முறையற்ற உணவு முறை, அவங்கள்ட்ட ஒரு முறையே இருக்காது. காலையில் ஒரு டைம் சாப்பிட்றது, இல்லாட்டி மத்தியானத்தில் சாப்பிட்றது, சாயந்தரத்தில் போய் 4 மணிக்கு போயிட்டு மத்தியான சாப்பாடை சாப்பிட்றது, நைட்டு 1:30 மணிக்கு போயிட்டு ஏதாச்சும் என்ன பண்ணுறது, தேவையில்லாத அந்த கடைகளில் போயிட்டு எண்ணெய் பலகாரங்களை வாங்கி சாப்பிட்றது. இப்படி முறையற்ற உணவு முறை வச்சிருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி அந்த லிவர் கோளாறு வரும். இன்னும் ஒரு சிலருக்கு சர்க்கரை நோய், சுகர் பேஷண்ட் இருப்பாங்க. அதை கட்டுப்படுத்தவே மாட்டாங்க. கட்டுப்படுத்தவே மாட்டாமல் ஹை சுகர் அளவுக்கு போக விட்டுருவாங்க. அவர்களுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்து பிளட் ப்ரெஷர், உயர் அழுத்த இரத்த கொதிப்பு உள்ளவங்க, இவங்களுக்கெல்லாம் இதே மாதிரி கல்லீரல் நோய் ஏற்பட வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. சரிங்க, இதனால என்ன தொந்தரவு வரும், எப்படி நம்மளுக்கு அதை எடுத்துக்காட்டுனா, ஒரு சிலருக்கு எந்த விதமான எஃபெக்ட்டுமே இல்லாமல் கூட திடீர்னு பாதிப்பு வரும்னு சொல்கிறாங்க. அதுதான் ரொம்ப பயமாக இருக்குது. ஆனால் ஒரு சிலருக்கு மஞ்சக்காமாலை வந்துடும், வயிற்றுல வந்து நீர் சுரக்கும், சோர்வு வரும், பலகீனம் வரும், வயிற்றுல வந்து வலி வரும். இதுதான் ஒரு சிம்டம்ஸு. இப்போ ஆண்டவன் வந்து ஒரு பெரிய மனிதனுக்கு வந்து தன்னைத்தானே உணர்ந்து கொள்றதுக்கு ஒரு இண்டிகேட் கொடுத்துருக்குறான் பாருங்கள். இப்போ வண்டியில் வந்து இண்டிகேட்டர் ரைட்டில் இருந்தோம்னா ரைட்டில் போட்டால் ரைட்டில் போவோம், லெஃப்ட்டுன்னா லெஃப்ட்டில் போவோம். வீட்டில் கரண்ட் இருக்கான்னு பார்க்குறதுக்கு ஒரு சின்ன இண்டிகேட்டர் லைட் இருக்கும். மின்சாரம் ஓடுனா மீட்ரு ஓடுதாங்கிறதுக்கு ஒரு இருக்குது. அது மாதிரி நம்மளுடைய உறுப்புகளில் ஏதேனும் பாதிப்பு இருந்தால் அந்த ஒவ்வொரு பாதிப்புக்கும் ஒரு இண்டிகேட் நம்மளுக்கு கிடைக்கும். ஏதாச்சும் ஒரு இடத்துல அடிபட்டிருக்கும், ரத்த போட்டம் இல்லாமல் இருக்கும், உடனே ஜுரம் வரும். அல்லது உள்ளே ஏதாச்சும் ஒரு கோளாறு, வயிற்று புண்ணு இருக்கும், ஜுரம் வரும், வலி வரும், வயிற்று வலி வரும். இதெல்லாம் என்னென்னா அந்த வலி வந்தோடனே உடனே கவனிப்போம், ஏன் வலி வருது, அப்போ அந்த கோளாறை கண்டுபிடிச்சி அதுக்கு தீர்வு கண்டுறதுக்கு தான் இண்டிகேட்டர் தான் இதெல்லாம். அதே மாதிரி இண்டிகேட்டர் தான் இது வந்து இந்த மஞ்சள் காமால ஒரு இண்டிகேட். அதே மாதிரி வயிற்றுல நீர் சுரக்கிறது, சோர்வு, பலகீனம், மேல் வயிற்றில் புண்ணு, இதெல்லாம் ஒரு இண்டிகேட். இதெல்லாம் வந்த உடனே இப்போ என்ன பண்ணணும், அந்த காலத்தில் அதாவது விஞ்ஞானம் முட்டாத காலத்தில் போயிட்டு நாட்டு மருந்து நம்ம நாட்டு மருந்தை குறை சொல்லலை, ஆயுர்வேதத்தை குறை சொல்லலை, அதெல்லாம் குணம் தரக்கூடியது. சாதாரண அடிப்படை நிலையில் ஒரு நோயுடைய தாக்கம் 1% 2% இருக்கிறப்ப போயிட்டு அப்படி ஏதாச்சும் சாப்பிட்டு நல்லா போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கே தெரியாமல் நல்லா முத்தி போயிட்டு இருக்கிறப்ப நீங்கள் இந்த நாட்டு மருந்துகிட்ட போனீங்கன்னா நிச்சயமாக கதை முடியுது. கவுண்டன் நாட்கள் என்னங்கிறது தான் உண்மை. அப்போ அதுக்கு ஒரே வழி என்னென்னா உடனடியாக மருத்துவத்திட்ட போயிட்டு சோதனை செய்து இது எந்த வகையான பாதிப்புங்கிற உணர்ந்து அந்த பாதிப்பை வந்து மேலே ஆக விடாமல் தடுத்தால் மட்டும்தான் உயிர் பிழைக்க முடியும். அந்த பாதிப்பு என்னங்கிறத கண்டுக்காம முத்த விட்டுட்டு லிவருக்கு பாதிப்பு ஏற்படுத்தின பிறகு நீங்கள் என்னதான் வைத்தியம் பார்த்தாலும் ஓரளவு நாட்களை தள்ள முடியுமா ஒழிய அதிகப்படியான வருடங்களை தள்ள முடியாதுங்கிறதான் மருத்துவ குறிப்பு. இப்போ இது மூலியமாக நம்மளுக்கு சொல்லக்கூடிய ஒரு நம்ம பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு அறிவு என்னன்னா, மனித உடலுக்கு தேவையில்லாத மதுவை தயவு செய்து தொடாதீங்க. அப்படி தொட்டிங்கன்னா நீங்கள் எவ்வளோ நல்ல மனிதராக இருந்தாலும் உங்களை அதிக நாட்கள் இந்த உலகத்தில் வாழ விடாது. உங்களை நம்பி இருக்கிற குடும்பம், நண்பர்கள், உங்களுடைய உறவுகள் எல்லாத்தையும் விட்டு உங்களை வந்து ஒதுக்கி தள்ளிவிடும். உங்களை எண்ணி அவர்கள்லாம் வருத்தப்படுவாங்க, இல்லாட்டி அவர்களையெல்லாம் விட்டுட்டு போகிறோமேனு நீங்கள் வருத்தப்படக்கூடிய ஒரு கொடிய செய்தி வரும். அப்படிங்கிறத தான் இந்த நடிகர் ரோபோ சங்கர் அவருடைய இறப்பு மூலியமாக நம்ம பகிர்ந்து கொள்ளக்கூடிய மிகப்பெரிய ஒரு செய்தியாக இருக்குது. இந்த செய்தியை நம்ம இந்த தருணத்தில் சொல்கிறதுனால அவரை வந்து நம்ம குறைப்பட்டோ அல்லது அவர் மேலே ஏதாவது குற்றம் சுமத்தியோ சொல்லணுங்கிறது நம்ம நோக்கம் இல்லை. அவர் இறப்புக்கு மதுதானாங்கிறது நமக்கு தெரியாது, வேறு காரணங்களாக கூட இருக்கலாம், மருத்துவரை கேட்டால் தான் தெரியும். பலரும் சொல்லக்கூடிய அந்த சூழல், அவர் கொடுத்த பேட்டி, அவர் உடல் நலிந்த விதம், அவர் இறந்த விதம்லாம் பார்க்குறப்ப ஒருவேளை இப்படியும் இருக்கலாமோ, இப்படிலாம் இருக்கக்கூடாதுன்னா மனுஷன் எப்படி இருக்கணுங்கிறத தான் இப்போ நம்ம உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிட்டோம்.
ஜெம் ஹாஸ்பிட்டல்லாம்
இதை சென்னையில் உள்ள ஒரு தனியார் மருத்துவமனையில் வந்து சிகிச்சை எடுத்திருக்காங்க. அந்த மருத்துவமனை பெயரை இப்போ நம்ம சொல்லலை, ஏன்னா அவங்க நல்ல முறையில் மருத்துவம் பார்க்குற ஒரு பெரிய நிறுவனம் தான். அவங்க வந்து மருத்துவம் என்ன பண்ணுவாங்க, அவங்களால முடிஞ்ச முயற்சிகளை பண்ணுவாங்க. அதை ஏற்றுக்கிற அளவுக்கு உடல் உறுப்புகள் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதை ஏற்றுக்கிற நிலைமைக்கு முன்னாடியே நம்ம போயிடணும் மருத்துவத்திட்டங்கிறது தான் இப்போ நம்ம சொல்லக்கூடிய செய்தியாக இருக்குது. இதை வந்து நீங்கள் ஒரு சாதாரண பொழுதுபோக்கு செய்தியாக பார்க்காம நீங்கள் முழுசாக கேளுங்க. நீங்கள் முழுசாக கேட்குறதோடு மட்டும் இல்லாமல் உங்கள் நண்பர்கள், உறவுகள் எல்லாருக்கும் இதை வந்து ஷேர் பண்ணுங்கள். அவங்கெல்லாம் தெரிஞ்சுக்கிறது நல்லது. பார்க்குறவங்களும் ஷேர் பண்ணட்டும். இது பற்றி அவங்களுடைய கருத்துக்களையும் இந்த First Junction கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணட்டும். இது ஒரு மற்றவங்களுக்கு அது ஒரு பாடமாக அமையுங்கிற செய்தியை சொல்லிட்டு இது போன்ற நல்ல தகவல்களை நம்ம சொல்லுவோம். ரோபோ சங்கர் போன்ற நல்லவர்களை இழக்கிற செய்திகள் நமக்கு வேண்டாம். இனிமேலாவது இது போன்றவர்கள் நீண்ட காலம் வாழ வேண்டும். இறந்த ரோபோ சங்கருடைய குடும்பத்துக்கு நம்ம ஆழ்ந்த இரங்கலையும் ஆறுதலையும் தெரிவித்துக் கொள்கிறோம். உங்கள் நண்பன் அஷ்ரஃப் அலி. நன்றி.